இன்னொரு கொஸ்டின், மாற்று மத சமுதாயத்திலிருந்து நம்ம படைக்கப்பட்ட பொருள் சாப்பிடக்கூடாது. அவங்க வந்து படைக்காத பொருள் கொண்டு வந்து குடுக்கறாங்க. ஆனா அவங்க நீயத்து எப்படி இருக்கு? கடையில வாங்கும் போது படைக்க போறன்ற நீயத்தோட கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட பொருளை வாங்கி சாப்பிடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம வந்து முஸ்லிம் அல்லாத மக்கள் நம்மளும் கலந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல அவர்கள் நமக்கு சில உணவுகளை கொண்டாந்து தர்றாங்க, அதை நம்ம சாப்பிடலாமா கேக்குறாங்க. அவங்க தரக்கூடிய எந்த ஒரு உணவையும் சாப்பிடலாம். ரெண்டு உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது. ஒண்ணு வந்து அவங்க அறுக்காமல் அவங்க வந்து சும்மா கோழியை கதவுல வச்சு நச்சு சாவடிச்சிருப்பாங்க. அந்த இஸ்லாம் சொல்ல பிரகாரம் என்ன செய்ய மாட்டாங்க, அறுத்து ரத்தம்லாம் வெளியே போனாதான் நமக்கு ஹலால் ஆகும். அவங்க தண்ணியில மூழ்கடிச்சு அந்த கோழியை சாவடிச்சிருப்பாங்க. அதை சமைச்சு தந்தாங்கன்னா அந்த மாதிரி பொருளா இருந்தால் கறி மீன் பிரச்சனை இல்லை, இறைச்சி வகையா இருக்குமேயானால் அவர்கள் அதை முறைப்படி இஸ்லாம் சொல்ற முறைப்படி அறுத்திருக்க மாட்டார்கள் என்று இருந்தால் அதை என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அல்லாத அந்த உயிரை வாங்குறதுக்கு வந்து லைசன்ஸ் என்ன, அல்லாஹ்வுடைய பேரை சொல்றதா லைசன்ஸ். ஒரு உயிர் அல்லாஹ் படைச்ச உயிருங்க ஆடு, அதை வந்து நீங்க சாப்பிடுறதுக்கு லைசன்ஸ் என்ன? லைசன்ஸ் இல்லாம வந்து வண்டி ஓட்டினா பிடிக்க தானே. வண்டி ஓட்ட தெரிஞ்சாலும் உங்களுக்கு வண்டி ஓட்டவே தெரியும், டூ வீலர் ஓட்ட தெரியும், ஆனா லைசன்ஸ் வாங்கல, பிடிப்பானா இல்லையா? வண்டி ஓட்டவே தெரியாது, அட்டையை காட்டுறான், விட்டுருவானா இல்லையா? இதான் மேட்ரு. அப்ப வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த கோழி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இதுக்கு இது எப்ப நீ சாப்பிடலான்னு கேட்டா அல்லாஹ் அக்பர், இறைவா நீ தான் பெரியவன், நீ நீ அனுமதிச்சனாலும் திங்கிறேன், நான் திங்கணுங்கிறதுக்காக நான் திங்கல அப்படின்னு சொல்லி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி லைசன்ஸ் வாங்கினா தான் என்ன செல்லு, அந்த கோழியை திங்கிறதுக்கு உனக்கு அனுமதி. அப்ப லைசன்ஸ் வாங்காம அவங்க அறுக்கிறாங்க, சாவடிக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. சரியா? அது ஒரு விஷயம். ஆனா இன்றைக்கு நம்ம கசாப்பு கடையில உள்ளதான் சாப்பிடலாம். ஏன்? முனிசிபாலிட்டியில வந்து முறைப்படி அறுக்கிறாங்க. கசாப்பு கடையில உள்ள இறைச்சிலாம் வாங்குறீங்களே, இந்துக்களே இறைச்சி கடை வச்சிருந்தாலும் சரிதான், அங்க கசாப்புல யார் போய் அறுப்பா? முஸ்லீம் தான் அறுப்பாய் தான் அறுத்து சீல் வைப்பாங்க, சீல் வச்சுதான் வருது. அதனால கோழி மட்டும் தான் கொஞ்சம் சந்தேகப்படணும், ஒழுங்கா அறுத்தாங்களா இல்லையாண்டு. கறியா இருந்தா என்ன இல்ல, அது ஒரு பிரச்சனை கிடையாது. இது ஒரு விஷயம். இரண்டாவது, அவங்க தரக்கூடிய உணவுகள்ல அந்த அது படையல்னு பண்ணிருப்பாங்க. படையல் ஒரு உணவு கொண்டு ஒரு இடத்துல வச்சதுனால அது அதுக்கு மேல ஒண்ணுமே இருக்காது. எந்த ஒரு லேபுல கொண்டு டெஸ்ட் பண்ணாலும் அதுல ஒண்ணுமே இருக்காது. படைக்க படைக்காத உணவுல என்ன இருக்குமோ அதுதான் இதுலயும் இருக்கு, படைச்ச உணவுல இருக்கு. முஸ்லீம் அப்படி செஞ்சாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. எப்படி ஒரு சர்க்கரை கொண்டு வச்சு நாகூர் ஆண்டவரேன்னு பாத்தியா ஓதி அதுல பயங்கரமா பவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறான், அதையும் சாப்பிடக்கூடாது. பாத்தியா ஓதிட்டு வந்து சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது. அப்ப இந்து முஸ்லீம்ங்கிறதுக்காக இல்ல, மூட நம்பிக்கைக்கு தான். முஸ்லீம் செஞ்சா தின்னுக்கலாம், அவன் செஞ்சா திங்க கூடாதுன்னு நம்ம சொல்லல. அப்ப அந்த படையல் பண்ணி அவர்கள் தருவார்களே ஆனால் அதை நம்ம சாப்பிடக்கூடாது.
படைக்கிறத வந்து முதல்ல அவங்க தரமாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு தரக்கூடாது, சாமிக்கு உள்ளது தரக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி நினைச்சு தரமாட்டாங்கன்னு நம்ம நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பெரும்பாலும். அவங்க வந்து ஒரு தீபாவளிக்கு பொங்கலுக்கு படைக்கிறது தனியா வச்சுக்கிட்டு சும்மா உள்ளது தந்தார்களே ஆனால் அதை சாப்பிட்டுக்கலாம். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, வாங்கும் போதே படைக்கிறதுக்குன்னு சொல்லித்தானே கடையில வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வாங்குறது இல்ல. வாங்கும் போது எப்படி வாங்குவாங்கன்னா, சாமிக்கு நம்பிட்டையும் கொண்டு வைக்க மாட்டாங்க. சிலதை தான் படைக்குவாங்க, அதுதான் படைக்கிற நோக்கத்துல வாங்குவாங்க. மீதி உள்ள சும்மா சமைக்கிறதுக்காக வாங்குவாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது படையல்னு ஒண்ணு இருந்தாலும் சாப்பிடாதீங்க, சும்மா உணவுன்னு தான் சாப்பிடுங்க. அது நீங்க விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதை.